மா, ஸ்குவிட் வாங்கலாம்ல? ரொம்ப நாள் ஆச்சுமா சாப்பிட்டே.
இப்படி பாவமாக கேட்குற மதுக்கு நம்ம ஆசையாக கொஞ்சம் செஞ்சு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் போயிட்டு வாங்கிட்டு வந்தது தான் இந்த ஸ்குவிட். சூப்பராக க்ளீன் பண்ணிவிட்டு அதை ரிங் ரிங்காக கட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் போட்டுக்கிட்டேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழத்தை நல்லா பிழிஞ்சு விட்டுக்கிட்டேன். இது நடுவில் வாசனை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே வந்துடுச்சு போல். நம்ம நிலாக்குட்டி வந்து நின்றுக்கிட்டாங்க. சரி, அவங்க கூட பேசிக்கிட்டு மற்ற மசாலாலாம் போட்டுட்டேன்னா பார்த்துக்கோங்களேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர், காரத்துக்கு வந்து மிளகாத்தூள், மஞ்சள் தூள், நல்ல சிகப்பு கலர் கொடுக்கறதுக்காக காஷ்மீரி மிளகாத்தூள், கொஞ்சமாக பெப்பர், கூடவே கொஞ்சமாக வந்து கடலை மாவு, அதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை அப்படியே வந்து உருவி போட்டேன்னா பார்த்துக்கோங்க, வாசனை சூப்பராக இருந்துச்சு. இவ்வளவு நேரம் பக்கத்துல இருந்து வேடிக்கை பார்த்துட்டு கலக்கும் போது மட்டும் நான் கலக்கிறேன் நான் கலக்கிறேன்னு வந்தாச்சு. சரி, ஆசையை ஏன் கெடுப்பானேன்னு கொடுத்துட்டேன். நல்லா கலந்து வைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதையெல்லாம் போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா கடைசியாக மண்டை மேலே இருக்க கொண்டைய மறந்தா மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட வந்து மறந்துட்டேன். அப்புறம் நானே போட்டு கலந்து ஒரு ஓரமாக மூடி போட்டு வச்சுட்டேன். ஒரு அரை மணி நேரம் ஊறிச்சுங்க. அதுக்கப்புறமா கடாயில் எண்ணெயை விட்டு நல்லா சூடு ஏறின பிறகு போட்டு பொரிச்சு எடுத்தேன் பாருங்க. மொறு மொறுன்னு சூப்பராக கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அதை அப்படியே ஒரு அழகான பிளேட்டில் வச்சு கொஞ்சம் ஆனியன் கொஞ்சோண்டு லெமன் வச்சு கொடுத்து பார்த்தேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. வச்சு சந்தோஷமாக சாப்பிட்டு பார்த்தாங்க. இப்போ இந்த முகத்தில் இருக்க சிரிப்பை பார்க்கும்போது நம்ம மனசில் இருக்க எந்த கஷ்டமும் இருந்தாலும் மறைஞ்சு போயிடலைங்க. அது போல.